எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் பல கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறோம். 350 கோடி ஆண்டுகளாக ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தோன்றி படிப்படியாக மனிதனாக மாறியிருக்கிறோம். இது இயற்கை கண்டுபிடித்த அற்புதமாகும். ஒரு மனிதனை இயற்கை ஆற்றல் வாழ்வதற்கு 350 கோடி ஆண்டுகளாக ஆகித்தான் நம்மை மாற்றி இருக்கிறது. 350 கோடி ஆண்டுக்கு முன்பாக ஒற்றை செல் தாவரத்திலிருந்து தோன்றிய மனிதன் ஓரறிவு உணர்வுடைய மனிதனாக, ஓரறிவு ஒற்றை தாவர செல்லிருந்து மாறி அது இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்கும். தொடுதல் உணர்ச்சியும் அதன் செயல்பாடு இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்கும். சார்லஸ் டார்வினுடைய பரிணாம சித்தாந்தத்தின்படி மனிதன் எதிர்காலத்தில் என்னவாக மாறுவான்? பதினான்கு சித்தாந்தத்தின்படி இது எப்படி வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்பும், பரிணாம சித்தாந்தத்தின்படி அது எப்படி வளரும் என்ற எதிர்பார்ப்பு, அதுதான் நம்ம அடிப்படை சிந்தனையாக இருக்கிறது. ஆகையினால் நாம் கொஞ்சம் அடிப்படையில் சிந்தித்து பார்த்து எல்லாரும் இந்த இயற்கை சக்தியில் வாழ பழகிக் கொள்ளலாம். ஒரு ஆண்டில் நீங்கள் விட்டு விட்டு செய்தால் பழகிக் கொள்ளலாம். பரிணாம சித்தாந்தம், டார்வினின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்பு. டார்வினுடைய பரிணாம சித்தாந்தம் எடுத்துன்னே இருக்கு. அது எந்த காலத்தில், அது எதிர்காலத்தில் எந்த விதமாக பரிணாம அடையும்? Charles Darwin theory in future what changes? Charles Darwin theory in future what is the development of species? எப்படி அது பரிணாமத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்பு. Expectation, expected, will expected, will expecting the evolution changes what next என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நாம் பல கோடி ஆண்டுகளாக ஒற்றை செல் தாவர நிலையிலிருந்து தோன்றி அது தொடு உணர்ச்சி மட்டுமாக இருந்தது. அதற்கு இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக இருந்தது. அமீபா, பாரமீசியம், வைரஸ் இந்த மாதிரி கோடிக்கணக்கான எண்ணற்ற உயிரினங்கள் தோன்றின. அதனுடைய இனப்பெருக்க வேகம் நிமிடத்திற்குள் தகுந்த சூழ்நிலையில் இனப்பெருக்க வேகம் படுபயங்கரமாக இருக்கும், லட்சக்கணக்கில் பெருகக்கூடியது. அதற்கு பிறகு அது புழுவாக மாறுகிறது. இரண்டாவது வடிவம் புழுவாக மாறி இருக்கிறது. அதற்கு தொடு உணர்வும் நகர்கின்ற உணர்வும் இருந்தது. இனப்பெருக்க வேகம் சற்று குறைகிறது. கவனமாக சிந்திக்க வேண்டும். இரண்டாவது நிலையில் இனப்பெருக்க வேகம் குறைகிறது. உள்உணர்வு அடிப்படையில் அறிவு இரண்டாக வளர்ச்சி அடைகிறது.
பிறகு மூன்றாவது வளர்ச்சி அடைகிறது. இதுக்கெல்லாம் இடையில் பல கோடி ஆண்டுகள், ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் பல கோடி ஆண்டு இருக்கிறது. உடனடியாக மாறாமல் சிறு சிறிதாக மாறி இருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன், 350 கோடி ஆண்டுகளாக அந்த ஒற்றை செல் தாவரம் தான், அந்த ஒற்றை செல் உயிரினம் தான் படிப்படியாக பல 350 கோடி ஆண்டுக்கு பிறகு மனிதனாக மாறி அவன் இயற்கை சக்தியில் வாழுகின்ற மனிதனாக மாறியிருக்கிறான். இப்படி நாம் இருப்பது, நாம் இப்படி ஏழாம் அறிவு பெற்ற மனிதனாக மாறி ஏறத்தாழ 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் தோன்றிவிட்டோம். அதுதான் ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள், ஞானிகள். அவர்கள் ஆகார பழக்கத்தை விட்டொழித்து தான் விரும்பியபடி வாழ்ந்து இயற்கையின் முடிவை அறிந்து அதன்படி செயல்பட்டார்கள். பிறக்கும் பொழுது இயற்கையின் முடிவை தெரிந்து கொண்டார்கள். அது முடிவின்படி இயற்கையின் முடிவை தெரிந்து கொண்டு அதற்கு மாதிரி வாழ கற்றுக்கொண்டார்கள். தான் விரும்புகின்ற வரை வாழ்ந்துவிட்டு பிறகு இயற்கையோடு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பிரிந்தார்கள். அதுதான் இந்த வாழ்க்கை. சரிங்களா? ஆகையினால் மூன்றாம் நிலை நாம் பூச்சியாக மாறுகின்ற, மூன்றாம் நிலை பூச்சியாக மாறுகின்ற பொழுது தொடுதல், நகர்தல், காணுதலாக மாறியிருக்கிறது. அதனுடைய இனப்பெருக்க வேகம் மேலும் கடுமையாக குறைந்திருக்கிறது. இது கவனிக்க வேண்டும். மூன்றாவது நிலையில் இனப்பெருக்க வேகம் குறைந்திருக்கிறது. நாலாவது நிலையில் அது ஊர்வன பாம்பாக மாறுகிறது. அதற்கு பார்த்தீங்கன்னா நாலு அறிவு இருக்கிறது. உள்ளறிவு, தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்ந்து பார்த்தல். அதன் இனப்பெருக்க வேகம் ஒரு தடவையில் சில குட்டிகள் போடுகின்ற அளவுக்கு இனப்பெருக்க வேகம் வேகமாக மேலும் குறைந்த வேகமாக மாறிவிட்டது. பிறகு ஐந்தாம் அறிவு தோன்றியது. ஐந்தாம் அறிவு தோன்றுகிறது பல கோடி ஆண்டுக்கு பிறகு. அது பறவைகள், விலங்குகள், பாலூட்டி என பெருகியது. அதனுடைய அறிவு நிலை, உள்ளறிவு நிலை தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி. வாய்ருசி ஓடு. அதனுடைய இனப்பெருக்க வேகம் ஒரு தடவையில் சில குட்டிகள், 4-5 குட்டிகள் ஆடோ அதன் வேகம் குறைந்து விட்டது. இனப்பெருக்க வேகம் குறைகிறது, அதனுடைய அறிவு நிலை மேலோங்குகிறது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பல கோடி ஆண்டாக மாறி இருக்கிறது. பிறகு பல கோடி ஆண்டுக்கு பிறகு அது மனிதனாக மாறி இருக்கிறது. அந்த மனிதனுடைய அறிவு நிலை, அந்த விலங்கு மனிதனாக மாறி இருக்கிறது. அதனுடைய நிலை தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசியோடு பகுத்து பார்த்தல். இனப்பெருக்க வேகம் ஒரு தடவையில் ஒரு பிள்ளை பெறுதல் என்ற அளவுக்கு சுருங்கி இருக்கிறது. ஆரம்பத்தில் 350 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பல தகுந்த சூழலில் அந்த ஒற்றை செல் உயிரினம் லட்சக்கணக்கில் பெருகியது. பிறகு படிப்படியாக பல கோடி ஆண்டுக்கு மாறிய பிறகு இனப்பெருக்க வேகம் ஒரு தடவையில் ஒரு குட்டி என்று போடுகின்ற அளவுக்கு மனிதனாக மாறியிருக்கிறது. இதுதான் முக்கியமான கண்டுபிடிப்பு. அடுத்தது ஏழாம் நிலை வருகிறது. மனிதன் யோகியாக மாறுகிறான். சரி, அவனுக்கு என்ன நிலை? அவனுக்கு 7 நிலை இருக்கிறது. தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல். ஏழாம் அறிவு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்திகளை அண்டத்திலிருந்து பெற்று வாழ்தல். காற்றை நைட்ரஜனாக மாற்றுதல், ஆக்சிஜனை ஆற்றலாக மாற்றுதல், விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் கதிர்களை ஆற்றலாக மாற்றுதல், கருந்துளையில் வரக்கூடிய ஆற்றலாக மாற்றி என்றும் சாகா வரம் பெற்று அவன் விரும்புகின்ற பொழுது உடலை உயிரையும் பிரித்து கொண்டு இயற்கையில் ஒப்படைத்து விடுகிறான். அவனுக்கு பேர் தான் யோகியின் பேரு. இந்த யோகிகள் தோன்றி தமிழ்நாட்டில் தோன்றி ஏறத்தாழ 20,000 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர்கள் எழுதிய நூல்தான் படிப்படியாக தொல்காப்பியம் தொடங்கி அதற்கு முன்பே அகத்தியன், அதற்கு முன்பாக மயன்தான் இதனுடைய தொடக்க புள்ளியாக இருக்கிறான். அவன் தொடங்கி வைத்ததர் இன்று இது நீர் மருத்துவராக மாறி இருக்கிறது. இது உலகத்தில் எந்த பல்கலைக்கழகத்திலும் சொல்லப்படாதது. இதுதான் எதிர்காலத்தில் நமது விண்வெளித்துறைக்கு வர இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற அத்தனை விண்வெளித்துறைக்கும் இது வர இருக்கிறது. அதற்காக நான் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறேன். இப்போ ஏழாம் நிலை வருகிறது. இது ஒன்றும் ஏழாம் நிலை வருகின்ற பொழுது இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்வான். ஆகையினால் தான் நான் சொல்றேன், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மனதை பிரித்து கொள்ளுங்கள், உடலை பிரித்து கொள்ளுங்கள். மனம் விரும்புகின்ற உணவை தவிர்த்து விட்டு உடல் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நான் சுத்தம் செய்வது என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு நிமிடம் சொல்லுகிறேன். பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி திடகார்த்தமாக உள்ளவர். மனித சூடம், அதாவது human body is air machine with water used as a lubricant and cleaning agent. மனிதனுடன் ஒரு காற்று இயந்திரம். இந்த காற்று இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வுகளை குறைப்பது போல, தண்ணீர் உராய்வை குறைப்பதற்கு போல தண்ணீர் பயன்படுகிறது, வேறு ஒன்றும் இல்லை. ஆகையினால இதை சொல்லியிருக்கேன், பல காணொலி சொல்லியிருக்கேன். அதனால காலை முதல் மாலை வரை விரிவாக வேணும்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. எவ்வளவு ஒரு கொடிய நோயும் நீங்கள் பயிற்சி திட்டத்தில் சேருங்க. ஒரு ஆண்டுக்குள் எல்லா நோய்களும் தீர்த்து விடலாம். பிறகு 100 ஆண்டுகளுக்கு நீங்கள் நினைத்தாலும் நோய் வராது. நீங்கள் மன விரும்பிய உணவை சாப்பிட்டு, உடலை சுத்தம் செய்கின்ற உணவை சாப்பிட்டு நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லது ஒரு முறை செய்து பார்த்துவிட்டு பிறகு விட்டு விடுங்கள். எப்பொழுது நோய் வருதோ அப்பொழுது நீங்கள் கற்ற கலை உங்களுக்கு கை கொடுக்கும். இது பரிணாம அறிவியல் முறை. ஒரு நாளும் இயற்கை மனிதனை தோற்கடிக்காது. தான் பெற்ற குழந்தையை தன்னை அழித்துக் கொண்டுதான் படிப்படியாக தன் குழந்தையை வளர்த்துச்சு. ஆகியனாலதான் தன்னை அழித்துக் கொண்டு சந்ததியை பெருக்கின்ற இருந்த நிலை தன்னை அழித்துக் கொள்ளாமலே தன் சந்ததியை பெருக்கிறது. ஒரு தேள், ஒரு தாய்த்தேள் இறந்து விட்டால் அதனுடைய குஞ்சுகள் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்து தாய்த்தேலை கொன்றுவிடும், அது சாப்பிட்டு விடும். இது வாழை மரத்தில் தொடங்கியது. வாழை மரத்தில் அப்படித்தான். அந்த தாய் குலை முற்றிய பிறகு தாய் மரத்தை வெட்டி விடுவார்கள். பிறகு சுற்றி இருக்கிற குழந்தைகளை வளர விடுவார்கள். அப்ப தாய் இறந்து குழந்தைகள் வாழ்கிறது. அந்த சத்துல இதுக்கு போயிரு. இப்படித்தான் படிப்படியாக படிப்படியாக மாறி கடைசியில் அஞ்சாம் நிலை வருகின்ற பொழுது விலங்குகள் தோன்றின. ஆடு மாடு விலங்குகள் தோன்றின. அது தாய் தந்தை உயிரோடு இருக்கும், குழந்தைகள் உயிரோடு இருக்கும். பிறகு ஆறாம் நிலையில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையும் உயிரோடு இருப்பார்கள்.
குழந்தைகள் உயிரோடு இருப்பார்கள். பிறகு நோய் வந்து இறந்து போய் விடுகிறார்கள். காரணம், பரிணாம அறிவியலில் இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற, பசித்தாகத்தை மையத்தில் வைத்துக் கொள்கின்ற, பசித்தாகத்தில் பூச்சியத்தில் வைத்துக் கொள்கின்ற, வேணுகின்ற பொழுது மன விரும்புகின்ற பொழுது பயன்படுத்துகின்ற பொழுது பயன்படுத்திக் கொண்டு பிறகு ஆரோக்கியம் வேணுகின்ற பொழுது சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்த அவன் தெரிந்து கொள்கிறான். ஜீரண நீரை அமைதிப்படுத்துவதற்கு திருவள்ளுவர் பரிந்துரைத்த 261வது குறளும் அவர் சொல்ல தவம் என்ற அது எப்படி செய்வது என்பதற்காக மருந்து சொல்லப்பட்ட 941வது குறளும் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி என்று சொல்லக்கூடிய 942வது குறளும் அடிப்படையாக இருக்கின்றன. பிறகு திருமந்திரத்தை ஆய்வு செய்து இதெல்லாம் சேர்த்துத்தான் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி விண்வெளி பயணத்திற்கு எதுவாகவும் அவர் கண்டுபிடித்த ஏராளமான விண்வெளி கருவிகள் இருக்கின்றன. எதிர்காலத்தில் அந்த கருவிகளை ஒன்றன் பின் ஒன்றாக வர இருக்கிறது. அவர் செய்த சேவையை நான் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி 12க்கு மேலே கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறேன். அதில் உலகத்தரமான கண்டுபிடிப்பு முதலில் மின்காந்தத்தை நான் கண்டுபிடித்திருக்கிறேன். மின்காந்தம், அது நியோ டைமியம் மேக்னெட் என்று சொல்லக்கூடிய மின்காந்தத்தை கண்டுபிடித்திருக்கிறேன். அதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு தண்ணீரை மின்சாரம் மாற்றுகின்ற quantum electric, Venkatesan quantum electric என்று கண்டுபிடித்திருக்கிறேன். பிறகு ஈர்ப்பு விசை மின்சாரம் மாற்றுகின்ற, விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிராவிட்டி, விண்வெளியிலேருந்து ஈர்ப்பு விசை கிடையாது, ஆன்டி கிராவிட்டி வீல் அப்படிங்கிற ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு. அது மின்சாரம் தயாரக்கூடியது. தரையில் வந்து வேக்கம் ப்ரெஷரில் அதை உருவாக்கலாம். வீட்டுக்கு வீடு நம்ம வேக்கம் கிரியேட் பண்ணி நாம் அங்கே வந்து மின்சாரம் தயாரிக்க முடியும். அப்படி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன். அப்புறம் புதுசாக செல்ஃபோன் பேட்டரி, கைபேசிக்கு வந்து மின்கலம் வைக்கிற மாதிரி ஒன்று எல்லாம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். அது போக இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் மின்சாரம் தருகின்ற மாதிரி இரவு நேரத்தில் காமா ரே அறுவை பண்ணுவதற்கும் பகல் நேரத்தில் யூவி லைட்டை அறுவை செய்வதற்கும் அதுக்கான ஒரு செல் வடிவமைத்திருக்கிறேன். அல்லது காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை குடிநீராக மாற்றியும் அதனோடு மின்சாரத்தையும் தருகின்ற ஒரு பிலிமை நான் கண்டுபிடித்திருக்கிறேன். இதெல்லாம் வெங்கடேசன் கொடுத்திருக்க பேரறிவாகும். இதுக்கு அடிப்படையே வந்து sodium, magnesium, ferrite, chromium, nickel, இவ்வளவுதான். சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட் இருந்தாவே என்ன வேணாலும் கண்டுபிடிக்கலாம். இதில் சித்தர்கள் கண்டுபிடித்தது. சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.